சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எதிர்பாராத நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வந்து போனாலுமே பிரச்சனை சமாளிக்கிற தெம்பு மனசுல இருக்கும். மனசுல உறுதி இருக்குன்னு சொல்லலாம். இந்த தைரியத்தை பிறவிலே உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதை பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை. எதுலையுமே நீங்க ஒரு வீரத்தோட செயல்படக்கூடியவங்களா, தைரியத்தோட செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. இந்த நேரம் வேலை ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. கூடவே சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவும் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரம் முதலீட்லையும் கவனமா இருந்துக்கணும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம். முதல்ல கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லதா இருந்தாலுமே பின்னாடி பிரச்சனை கொடுக்கும். இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்குனீங்கன்னா திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை, ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. உறவு வகையிலும் அனுசரிச்சு போகணும். முன்கோபங்கிறது கூடவே கூடாது. வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரி செயல்படுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, வருமானம் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கிறதால வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன உபாதையா இருந்தாலுமே மருத்துவர்கிட்ட காட்டிக்கிறது, யோசனை பெற்றுக்கிறது நல்லது. இதுக்கு முன்னாடி வரைக்குமே உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலுமே கணவன் மனைவிக்கிடையே மன ரீதியான போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இல்லாதனாலேயே குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. உறவினர் வகையிலும் ஏகப்பட்ட மன வருத்தங்களோடய தான் வாழ்ந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு உறவினர் வகையில ஒற்றுமை என்னவோ சிறப்பா இருக்குது. ஆனா மருத்துவ செலவை தவிர்க்க முடியாதது. அதனால இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன் தான். உங்க பெண்ணுக்கோ இல்லைன்னா உங்க பையனுக்கோ இந்த நேரம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் பழைய கடன் பிரச்சனை இந்த நேரம் உங்களுக்கு மன நிம்மதியை பாதிக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே புதுசாக கடன் படுறதை மட்டும் நீங்க தவிர்க்க பாருங்க. குடும்ப பொறுப்பு காரணமா, வேலை காரணமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தற்காலிக பிரிவுங்கிறது குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துல குரு அமர்ந்து கலசஸ்தானத்தை நீ பார்த்திருக்கிறதால திருமண முயற்சி ஆரம்பத்துல கொஞ்சம் தடங்களா இருந்தாலுமே இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் மாதிரியான ஏற்படக்கூடிய நேரம்.
இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. வேலையில எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் சனி ராகு கூட்டு சேர்க்கை. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் சக்திக்கு மீறினதாக தான் எதுவுமே உங்களுக்கு தோணுன்னு சொல்லலாம். அளவுக்கு அதிகமான சுமை சுமக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிர்வாகத்திலிருந்து கூட ஒரு பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே இப்படி இருக்குன்னா ஒரு மறைமுகமான ஒரு பிரச்சனையை தான் சந்திச்சிருப்பீங்க. வேலையில ஒரு அனுசரியாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. மற்றவங்ககிட்ட உதவின்னு போய் கேட்டு நின்று இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு செஞ்சு தந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் இனி நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாரங்களா அமைஞ்சிருக்குது. ஒரு தற்காலிக வேலை செய்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்து பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நல்ல விலை கிடைக்கும் உங்கள் பொருளுக்கு, உற்பத்தியோட அளவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க கூட இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதாவது ஒரு பண உதவி தேவைப்படுது, நிதி நிறுவனங்களோட ஒத்துழைப்பு தேவைப்படுதுன்னா கிடைக்குன்னு சொல்லலாம். புதுசாக ஏதாவது முதலீடு செய்கிறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க, அகலக்கால் வைக்காதீங்க. கூட்டாளிகள் வகையில் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தாங்க. நீங்கள் இந்த நேரம் தொழில் ரீதியாக ஒரு 2-3 பேர் சேர்ந்து தொழில் செய்கிறீங்கன்னா ஒரு ஒத்துழைப்பு இது வரைக்குமே இல்லாமல் சூழ்நிலையில் தான் இருந்திருப்பீங்க. இனி உங்கள் நிலைமை புரிஞ்சுக்கிட்டு கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. இதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். உற்பத்திக்கு தேவையான விஷயம், அத்தியாவசியமான மூலப்பொருள் எல்லாமே நியாயமான விலையில கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த வார காலகட்டங்களில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு செல்வாக்குங்கிறது மக்கள்கிட்ட அதிகரித்து வரக்கூடிய நேரம். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த சங்கீதமாக இருக்கட்டும், இந்த நாட்டை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுன்னு சொல்லலாம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு அமையக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அனுகூலமான நேரம் தான். உங்களுக்குமே செல்வாக்கு உயர்ந்து வரும். நிறைய பொறுப்பு நீங்கள் ஏற்க வேண்டியதாக இருக்கும். தசாபுத்தி மட்டும் இந்த நேரம் சிறப்பாக இருந்துட்டா ஒரு மிகப்பெரிய பதவி யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் கட்சியில் நீங்கள் வேறு இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா கல்வியில் நல்ல முன்னேற்றம் தான். விளையாட்டுத்துறை, படிப்புத்துறை மட்டும் இல்லை, நீங்கள் எந்த போட்டியில் பங்கேற்றாலுமே முன்னணியில் நிற்பீங்க. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம். உங்கள் பெற்றவங்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்த போகிறீங்க. இந்த நேரம் கல்வி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா விவசாயத்துறையை பொறுத்த வரைக்குமே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த நேரம் இருக்குதுங்க. அனுகூலமான பலன் தான். விளைச்சல் வருமானம் சிறப்பாக இருக்கும். இந்த தண்ணீர் பற்றாக்குறை, இந்த விளைச்சல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு இல்லாமல் இந்த நேரத்தில் இல்லை. ஆனால் கால்நடை பராமரிப்பு விஷயத்தில் கொஞ்சம் செலவு இருக்குங்க. கால்நடை விஷயத்தில் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னா இந்த நேரம் குரு பகவான் 9வது பார்வையை பார்க்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசியை உங்களுக்கு இந்த நேரங்கிறது தோஷத்தை போக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி கூட இது வரைக்குமே சண்டை சச்சரவாகவே இருந்திருப்பீங்க. ஆளுக்கு ஒரு மூலையில் நின்று கொடி பிடிச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு அந்யோன்யங்கிறது இருந்திருக்காது. ஆனால் இன்னி சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தால் சிம்மராசி பெண்களுக்கு வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மகிழ்ச்சி தங்குங்க. குடும்பத்துக்காக நிறைய விஷயத்தை இந்த நேரம் ஏற்படுத்த போறீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம், புரிந்துணர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் கலஸ்திர ஸ்தானத்துல சனி ராகு அடைஞ்சிருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல, அதாவது உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க. சாதாரணமா நினைக்க வேண்டாம். அந்த நேரம் ஒரு சின்ன உபாதையா இருந்தாலுமே மருத்துவர்கிட்ட நீங்க காட்டிக்கிறது நல்லது. உங்களையும் அறியாம இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன தப்பை செஞ்சிருவீங்க. பேச்சுவார்த்தையில ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க. குற்றம் சொல்றதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. கோபப்படுறது வேண்டாம். தடித்த வார்த்தையை உபயோகப்படுத்த வேண்டாம். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. இந்த காலம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை நாட்களில் உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் நீங்கள் கொடுக்க பாருங்க. யாராவது ஒருத்தருக்காவது, ஒரு ஏழைக்கு ஒருத்தருக்காவது இந்த நேரம் நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா ஒரு தோஷம் நீங்க கூடிய விஷயம்னே சொல்லலாங்க. பல மாற்றங்கிறது இந்த ஒரு செயல்பாட்டால் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வைராக்கியத்தோட தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எப்படியாவது ஏதோ ஒரு விஷயத்துல முன்னேறணும், ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. ஆனா மனசுல குழப்பம் தான் உங்களுக்கு தடையா இருக்குதுன்னே சொல்லலாம். தேவையில்லாத கற்பனை, குடும்பத்துல இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த எல்லாமே நினைச்சு நினைச்சு இருக்கிற நிம்மதியும் கெடுத்துக்கிறது. இது மட்டும் நீங்க தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய நேரம் தான். எடுக்கிற வேலை எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா போதும், வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். அரசு வேலை முயற்சி சாதகமாகும். வேலையில ஏற்பட்ட இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இந்த நேரம் வேலையில ஒரு இடமாற்றம் எதிர்பார்க்குறீங்க, பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலை தேடி வந்தவங்களுக்கு வேலைங்கிறது நேரம் கிடைக்குங்க. மாதம் முழுவதுமே நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலுமே ஒரு நல்ல நிலைமை இல்லாதவங்களுக்கு கூட இந்த நேரம் ஒரு சின்ன ஓய்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி கிடையும் ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. புதுசா வீடு வாகனம் முயற்சி செஞ்சாலும் வெற்றியாகும். குழந்தைகளோட நலனை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குழந்தைகளுடைய செயல்பாட்டிலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபார ரீதியாக இந்த நேரம் முன்னேற்றம் தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன செலவு உண்டு, வீண் அலைச்சல் உண்டு. இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு தராது. எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான் வழிபாட்டை நீங்க செஞ்சுட்டு தொடங்குனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்க ராசிநாதன் அமைஞ்சிருக்கக்கூடிய நிலமுங்கிறது உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. கூடவே குரு பார்வை இருக்கிறதால முன்னேற்றம் உண்டு. வருமானத்துல எந்த தடையுமே இல்லை. செல்வாக்கு உயர்ந்து வரும். தடப்பட்ட வேலை ஒவ்வொன்றா நடக்கும். வியாபாரம் தொழில லாபம் கூடி வரும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து விவகாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு காதல் எல்லாமே நல்லபடியாக கைக்குடிக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இழுபறியா இருந்த வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாகும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த காலங்களில் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறீங்க, தொழில் ரீதியாகவே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறீங்கன்னா அரசு ரீதியாக ஒரு எதிர்பார்க்கிற அனுமதி கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கண்ட கனவு விரைவில் நிறைவேறக்கூடிய நேரம் தான். உங்கள் நிலையில நிச்சயம் நல்ல மாற்றம். தொழிலுமே புதுசாக நீங்கள் நிறைய விஷயம் ஏற்படுத்த போறீங்க. கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். நினைச்ச வேலை நல்லபடியாக முடிச்சு சாதனை படைக்க போறீங்கன்னு சொல்லலாங்க.
உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் எந்த பாதிப்புமே இல்லை. சிவ வழிபாட்டை இந்த நேரத்தில் இந்த நட்சத்திரக்காரங்க செஞ்சுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குறிக்கோளோட தான் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி உங்களுக்கு புதுசா பொறுப்பு பதவி கிடைக்கும், ஒரு பலம் கூடி வரும்னு சொல்லலாம். நெருக்கடிங்கிறது இந்த நேரத்துல இல்லை. இந்த நேரம் வாழ்வு வளமாக கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பார்வை இந்த நேரத்தில் இருக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்தை நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்பு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கைக்கு வரும். உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயர்ந்து வரும். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாவும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன் பகவான் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால சந்தோஷமான நேரம் தான். புதுசா இடம் வாகனம் வாங்கணுங்கிற நீங்க கனவு இந்த நேரம் நிறைவேற வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்க தாராளமா முயற்சி செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்க உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்துல இனி சுபகாரம் நடக்க இருக்கிறதால கொஞ்சம் நீங்க செலவை திட்டமிட பாருங்க. மொத்தத்துல இந்த வார காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நட்சத்திரக்காரங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால சாதகமான பலன் கிடைக்கும். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க சிவ வழிபாடு செஞ்சுக்கிறதும், முன்னோரை நினைச்சு நீங்க ஜோதி வழிபாடு செஞ்சுக்கிறதும், தொடர்ந்து நீங்க அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மறக்காம உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இதனால சாதகமான பலன்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.